அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இந்த தண்ணியை நல்லா பார்த்துக்குங்க. இந்த தண்ணி என்ன தண்ணின்னு நம்ம கடைசியாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கம்பு, உளுந்து, அவல் மூணையுமே ஊற வச்சாச்சுங்க. நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு நம்ம தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணுங்க. எடுத்து அதை ஒரு பாட்டிலில் நான் ஊற்றிட்டேன். நான் இந்த பாட்டிலில் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் மாவு அரைச்சிட்டேங்க. தண்ணியை வடிகட்டிட்டு மாவு அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை இந்த மாதிரி நம்ம விதை போட்டு ஃபஸ்ட்டு முளைப்பு திறன் வரும்பொழுது இந்த தண்ணியை ஊற்றணும் செடிங்களுக்கு. செடிங்களுக்கு இந்த தண்ணியை ஊற்றணும். அடுத்து இந்த அரைச்சி வச்ச மாவு அதை வந்து புளிச்சு நல்லா அரைச்ச மாவை நல்லா புளிக்க வச்சிடணும். புளிக்க வச்சு நம்ம தண்ணியில் கலந்து இப்போ முதல் வளர்ச்சியில் வெறும் தண்ணி கொடுக்குறோம். அடுத்த வளர்ச்சிக்கு இந்த புளிக்க வச்ச தண்ணியை கொடுக்கணும். இதில் தேவையான பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, மாவு சத்து எல்லாமே நம்ம இதில் கிடைக்கிது. அதனால் இதை செடிங்களுக்கு ஊற்றுறது ரொம்ப நல்லது. இதை செய்யுங்க.